ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். மத்தேயு 24:37. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய வருகை என்று நாம் அநேக இடங்களில் வாசிக்கிறோம். வேதாகமத்தில் தேவனுடைய வருகைக்காக நம்மை ஆயத்தப்படுத்தும்படியாக, தேவனுடைய வருகை எப்படி இருக்கும் என்று, தேவனுடைய வருகைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அநேக அடையாளங்களை, அநேக வேத வசனங்களை நாம் தியானிக்க முடியும். மத்தேயு எழுதின இந்த சுவிசேஷத்திலையும் இப்படியாக சொல்லுகிறார்: நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்தில் நடக்கும். அப்ப நோவாவின் காலத்தில் என்ன நடந்துச்சு, அது நம்ம அறிந்திருக்க வேண்டும்ல. நோவாவின் காலத்தில் எப்படிப்பட்ட நிலைப்பாடு இருந்தது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வசனம் 38 இப்படியாக சொல்லுகிறது: ஏனெனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் வந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் எப்படியாக வாழ்ந்தார்கள் என்பதை நம்ம இங்கே பார்க்கும்பொழுது ஒரு அழகான, ஒரு சந்தோஷமான, ஒரு உலக ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வசனம் சொல்லுகிறது, அவங்க புசித்து குடித்து பெண் கொண்டும் பெண், இதுதான் அவங்களுடைய மெயின் காரியமாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்றதா பிரதான நோக்கம், நல்லா குடிக்கிறதா பிரதான நோக்கம், சரீர இச்சைகளை தீர்த்து கொள்ளும்படியாக பெண் கொடுக்கிறதும் பெண் எடுக்கிறதும், அநேக திருமண காரியங்கள், யாருக்கு எப்படிப்பட்ட நிலை அவர்களுக்குள் இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க முடியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நோவாவின் காலத்தில் மாத்திரமல்ல, இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்களிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நிலவி கொண்டிருக்கிறதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். கலாச்சாரங்கள் அது சீரழிந்து விட்டது. நம்முடைய தேசத்து அல்லது நம்முடைய குடும்பத்து அல்லது சபையினுடைய காரியங்கள், ஒரு ஒழுக்கங்கள் அது சீர்கெட்டு இருக்கிறதை நீங்களும் நானும் அறிந்து கொண்டிருக்கிறோம். அநேகர் உணவு காரியங்களை நம்ம பார்க்கிறோம். உணவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு, அதே விதமாக குடியின் காரியங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா குடிக்காம யாருன்னா இருப்பாங்களா? ஒரு பெண்ணுக்கு குடிக்காம ஒரு மாப்பிள்ளை கிடைக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது கிறிஸ்டினாக இருக்கட்டும், புறஜாதி மக்களாக இருக்கட்டும். அது மாத்திரம் இல்லாமல் அநேக இடங்களில் இந்த திருமணத்திற்கு முன்பதாக திருமண காரியங்கள், விபச்சார காரியங்கள், திருமணத்தினுடைய அந்த அழகு எல்லாம் சீர்கெட்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
இப்போ நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளை நீங்கள் நன்றாக அறிந்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நோவாவின் காலத்திலும் இப்படி தான் இருந்தது. நோவாவின் காலத்தில் இப்படி அநேக காரியங்கள் தேவனுக்கு விருப்பம் இல்லாமல் நடந்து கொண்டிருந்தது. அதை பார்த்து ஆண்டவருடைய இருதயம் அது உடைந்து போனதை நாம் தியானிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் அந்த நிலையில்தான் தேசம் ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லாம் தேவன் படைத்த எல்லா காரியங்களும் மனுஷன் கெடுத்து சீர்கெட்ட ஒரு நிலையில அதை வைத்து கொண்டிருக்கிறான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, எது எப்படி இருந்தாலும் நீங்களும் நானும் நோவாவை போல உண்மையாய் தேவனுக்கு பிரியமாய் தேவனை பிரியப்படுத்துகிற மக்களாய் அந்த பேழைக்குள்ளாக வைத்து காப்பாத்தினது போல உங்களையும் என்னையும் ஆண்டவர் நீங்களும் நானும் இருக்கும் இடத்துல உப்பாக ஒளியாக வைத்து நம்மை பாதுகாக்க வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த உலகத்திற்கும் உலக பாவத்திற்கும் உலக இச்சைகளுக்கும் உலக கிரியைகளுக்கும் விலகி தேவனோடு கூட உறவு கொண்டாட வேண்டும். அப்பதான் ஆண்டவர் வரும்பொழுது உங்களை அவரோடு கூட சேர்த்து கொள்வார், அவரோடு கூட வைத்து கொள்வார். அந்த உன்னதமான அந்த பரலோக வாழ்க்கையை உங்களுக்கு தருவார் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த அந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, ஆண்டவரே நோவாவை போல ஆண்டவரே நாங்கள் நீதியாய் வாழ்ந்து உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரை நெருங்கி இருக்க, உம்முடைய பரலோக ராஜ்யத்தில் ஒரு இடம் பிடிக்க தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.